அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. சமீபத்தில் சில பண்ணையாளர்கள் செயற்கை முறை கருவூட்டலை முயல்களில் பயன்படுத்தலாமே, அதற்கான முன்னெடுப்புகள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் ஆலோசனைகளையும் வைத்தாங்க. அதற்கான பதில் தான் இந்த பதிவு. அப்போ அந்த செயற்கை கருவூட்டல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி முயல் பண்ணையாளர்கள் தெரிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அதோடு சேர்ந்து முயலில் இருக்கிற பிரச்சனை என்ன, இந்த செயற்கை முறை கருவூட்டல் முயலில் எவ்வளோ தூரத்துக்கு வெற்றிகரமாக இருக்குது, தேவை என்ன, இதற்கு மாற்று எதுவும் இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம் இந்த பதிவில். மாடுகளில், ஆடுகளில், முயல்களில் எல்லாத்துலேயுமே செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது இந்த டெக்னிக்காக இருக்குது. இது எந்தெந்த இனங்களில் எந்தெந்த விலங்குகளில் ரொம்ப வெற்றிகரமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளில் வெற்றிகரமாக இருக்குது, எருமைகளில் வெற்றிகரமாக இருக்குது, ஓரளவு மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிற ஷீப் அண்ட் கோட்டு செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும். இந்த வெற்றிக்கு பின்னாடி அப்படின்னா ஒரு இந்த இதில் ரெண்டு விதமான செயற்கை கருவூட்டல் இருக்குது. ஒன்று, விந்தை உறைய வைத்துட்டு அதை லிக்விட் நைட்ரஜன் சொல்லப்படுற ஒரு விஷயத்தில் முக்கி வச்சிருவாங்க. இதை எப்போனாலும் எடுத்துட்டு அதில் மீண்டும் உயிரை வர வைக்கலாம். மீண்டும் உயிரை வர வைக்கிறோன்னா அந்த விந்து உறைந்த நிலையில் இருக்கும். உறைந்த நிலையில் இருக்கிற விந்தை எடுத்து மறுபடியும் உயிர் வர வைத்துட்டு அதை நம்ம இன்செமினேஷனுக்கு பயன்படுத்துவாங்க. இதுதான் நடக்கிறது ஒரு விதமான டெக்னிக். அதற்கு அடுத்த இன்னொரு டெக்னிக்கு, ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆண் முயலிருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட விந்து திரவத்தை நீர்க்க வச்சுட்டு டைல்யூன்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை டைல்யூட் பண்ண வச்சுட்டு அதை இன்செமினேஷனுக்கு பயன்படுத்துவாங்க. முயல் மாதிரியோ ஆடுகளோ இந்த டெக்னிக்கை வழக்கமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு டெக்னிக்கில் எது பெஸ்ட் டெக்னிக் அப்படின்னா, லிக்விட் செமனில் சில அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. லிக்விட் செமன்னா நீர்த்த செமனை அப்படியே பயன்படுத்துறது. அன்னைக்கு வாங்கினதை அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே அல்லது 2-3 நாட்குள்ளேயே பயன்படுத்திடுவாங்க. ரெஃப்ரிஜரேஷனில் மட்டும் வைப்பாங்க, பயன்படுத்திடுவாங்க. இந்த உரையை வச்சதை வந்து நீங்கள் மாதக்கணக்கிலேயோ வருஷக்கணக்கிலேயோ கூட வச்சு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு டெக்னிக்லேயும் வித்தியாசம் இருக்குது. முயலை பொறுத்தவரையிலும் இந்த உரையை வச்சு விந்த உயிர் வர வச்சு பயன்படுத்துகிற அந்த டெக்னிக்கு நடைமுறையில் இல்லை. இப்பையும் முயல்களில் பயன்படுத்துறது இந்த லிக்விட் செமன் சொல்லப்படுற முயலோட ஆண் முயலிலிருந்து எடுக்கப்படுகிற விந்து திரவத்தை நீர்க்க வச்சுட்டு அதை அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே 2-3 மணி நேரத்துக்குள்ளேயே செயற்கை கருவூட்டலுக்கு பயன்படுத்திடுவாங்க. இந்த டெக்னிக் தான் பரவலாக பயன்படுத்தப்படுது. சரிங்களா? அந்த முதல் டெக்னிக் நான் சொன்னதை பயன்படுத்தப்படலை அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து முயல்களில் இனப்பெருக்க தொய்வு அப்படிங்கிறது இந்த சம்மர் சீசனில், அதுவும் குறிப்பாக கடுமையான வெப்பம் நிலவர பகுதிகளில் மட்டும்தான் வருது. மற்ற இடங்களில் பிரச்சனை இல்லாமல் தான் போகுது. அப்போ இதை எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தான் நம்ம சொல்கிறது, இந்த இனப்பெருக்க தொய்வையும் கடந்து முயலால் அந்த உற்பத்தி திறன் பாதிக்காமல் கொண்டு போக முடியுது அப்படிங்கிறது தான். இப்போ இந்த இன்செமினேஷனை பற்றி இப்போ பேச்சு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை பண்ணாக்க நம்ம இந்த மலட்டுத்தன்மையிலேருந்து விடுபட்டுறலாம்ல, முயல்கள் வருஷம் பூரா குட்டி போடும்ல அப்படிங்கிறது. இந்த விந்து திரவத்தை ஆண் முயலில் தான் எடுக்க போகிறீங்க. அந்த ஆண் முயலுக்கு தான் வெப்பம் கடுமையாக இருக்கிற பகுதிகளில் பிரச்சனை வந்துருன்றேன் நான். நீங்கள் பயன்படுத்த போகிற ஆண் முயல்களை கலெக்ட் பண்ணப்பட்ட சேகரிக்கப்பட்ட விந்து திரவமானது அந்த முயல்களை தான் கலெக்ட் பண்ணுவீங்க, அந்த பகுதியில் தான் கலெக்ட் பண்ணுவீங்க. அப்படிங்கிறப்ப வெயில் காலத்தில் அந்த முயல், அந்த ஆண் முயல் ஒரு தற்காலிக இனப்பெருக்க தொய்வு மலட்டுத்தன்மைக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். அதில் நீங்கள் விந்து திரவத்தை கலெக்ட் பண்ணாலும் கலெக்ட் பண்ணலனாலும் பிரயோஜனம் கிடையாது. அதை நேச்சுரல் மேட்டிங் ப்ரீடிங் பண்ணாலுமே பிரயோஜனம் கிடையாது. காரணம் என்னென்னா அதில் பிரச்சனை வந்து ஆண் முயல்ல அப்படிங்கிறப்ப சரியான ஒரு தீர்வாக அமையாது. அதற்கடுத்து நீங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக உரையை வச்சு பயன்படுத்தலாமே, ஊசி மாதிரி போடலாம்ல அப்படின்ட்டு அந்த உரையை வைக்கிற டெக்னிக் இப்போ வரலையும் நடைமுறைக்கு வரல அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ சாதாரணமாக லிக்விட் செமன் டெக்னிக்கே இன்னும் இந்தியாவில் பெரிய அளவில் பயன்படுத்தப்படலை. நம்ம இப்போ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பயன்படுத்தினது கூட அது நம்ம இறக்குமதி செய்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து பயன்படுத்தினது தான். அது கூட ஒரு பரிசோதனை அடிப்படையில் செய்தது தான். அதை ரெகுலராக பண்ணுன்னா அதில் இருக்கிற எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவாங்கள்ல, பணச்செலவு அப்படிங்கிறது நம்ம கணக்கில் பார்க்க வேண்டியது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த போன்ற ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் போன்றதோ அல்லது பெரிய விஷயங்கள் கம்ப்ளீட் பெல்லட் போன்ற விஷயங்களை செய்யும்போது போதுமான அளவு நம்மக்கிட்ட ரிசோர்ஸஸ் இருக்கணும், நமக்கு தேவை இருக்கணும். உண்மையாகவே ஒரு கமர்ஷியல் ஃபார்ம் இருக்குது, ஒரு வணிக ரீதியிலான பண்ணை இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த பண்ணைக்கு டார்கெட் இருக்கும். அந்த டார்கெட் எப்படின்னாக்கா, ஒரு வாரத்தில் இத்தனை எடையுள்ள முயல்களை நான் இத்தனை எண்ணிக்கையில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் வரும். அப்போ அது கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் வரும்போது அதற்கான திட்டமிடல், அதற்கான முதலீடு, அதற்கான வசதிகள், அதற்கான எல்லா நுட்பங்களையும் இறக்க வேண்டியது இருக்கும். அப்படி கொண்டு வரப்பட்ட நுட்பம் தான் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ரேபிட்ஸில், முயல்களில். இப்போ இந்தியா முழுவதும் நீங்கள் பார்த்தாலுமே முயல் தொழிலை பொறுத்தவரையிலையும் அது ஒரு பெரிய வணிக ரீதியிலான முயற்சின்னு பார்த்தீங்கன்னா அங்கொன்று இங்கொன்றுமா இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ வரையிலையும் நமது பண்ணையாளர்கள்கிட்ட மிக குறைந்த எண்ணிக்கையிலான முயல்கள், மிக குறைந்த முதலீடு அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குதே ஒழிய பெரிய கமர்ஷியல் ஃபார்ம் இந்தியாவில் வரலை அப்படிங்கிறது தான். இப்பயும் தமிழ்நாடு இதில் முன்னோடி மாநிலமாக இருக்குது. தமிழ்நாட்டில் தான் வணிக ரீதியிலான பண்ணைகள் வந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம், நம்ம பெருமையாகவும் சொல்லலாம். இந்த வணிக ரீதியிலான பண்ணைகள் வரும்போது கூடுதலான எண்ணிக்கையில் முயல்கள் உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வரும்போது மட்டும்தான் இது போன்ற டெக்னிக், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் போன்ற டெக்னிக்கை நம்ம நாட வேண்டியது இருக்கும். அது இல்லாமல் இப்போதைக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது ஒரு மினிமல் 20 தாய் முயல், 30 தாய் முயல், 50 தாய் முயல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவில் தான் நம்மக்கிட்ட செட்டப் இருக்குது. அப்படின்னா இதில் இன்செமினேஷன் கொண்டு வர்றது அப்படிங்கிறது, ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் கொண்டு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய அளவிலான பலனை தராது. அதே நூற்றுக்கணக்கான முயல்களை வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப உங்கள் ஆண் முயல்களோட எண்ணிக்கையை குறைக்க நினைக்கிறீங்க, வருஷம் பூரா உற்பத்தி வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனுக்கு நீங்கள் பணத்தை முடக்கலாம். ஏன்னா அதிலிருந்து பணம் திரும்ப போகுது அப்படிங்கிறப்ப.
இந்த டெக்னிக்கு இப்போதைக்கு டைலூண்ட்டு கூட இந்தியாவிலேருந்து தயாராகலை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த டைலூண்ட்டுன்னு சொல்கிறத நீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு திரவம், அந்த திரவம் கூட இந்தியாவில் இன்னும் தயாராகலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வெளியே இருந்தால் நம்ம இம்போர்ட் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இப்போ செலவு அதிகமாக இருக்குது. இது பண்ணைகளோட எண்ணிக்கை அதிகமாகுது, உற்பத்தி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அரசாங்கமோ எங்களை போன்ற நிறுவனங்களோ இந்த விஷயத்தில் இறங்கி மிக குறைந்த விலையில் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் டெக்னிக்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்குது. இந்த நிமிஷத்தில் இல்லை. ஏன்னா பண்ணைகளை நாங்கள் சுற்றி பார்த்த வரையிலும் நாங்கள் விசிட் பண்ண வரையிலையும் இருக்கிற பண்ணைகள் எல்லாமே மிகச்சிறிய அளவிலான மிக குறைந்த உற்பத்தி மட்டுமே கொண்டிருக்கிற பண்ணைகள். அவற்றிற்கு இயற்கையான இனப்பெருக்கத்தை பயன்படுத்தினாலே போதும். அடுத்த சம்மர், அடுத்த கோடை காலத்தில் ஆண் முயல்களுக்கு சில சிறப்பு விதமான மருந்துகளையும் சத்துகளையும் கொடுத்து அவை இனப்பெருக்க தொய்வில் மாட்டாமல் பார்த்துக்கிறதுக்கான முயற்சியில் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அதற்கான ஏற்பாடுகளும் மருந்துகளும் கூடி சீக்கிரம் நம்ம சொல்லுவோம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணாக்க தப்பிக்கலாம் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தேன். கடுமையான வெப்பம் நடக்குது அப்படின்னா உங்கள் பண்ணையோட குளுமையான பகுதியில் ஆண் முயல்களை மட்டும் ஷிஃப்ட் பண்ணி வைக்கிறீங்க. அது இருட்டாக இருக்கிற பகுதியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆண் முயல்களை இந்த இனப்பெருக்க சிக்கல் குறைவாக வரும்னு சொல்லியிருந்தேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு வியட்நாமில் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பண்ணையோட ஒரு பகுதியிலே அண்டர் கிரவுண்டு ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. அண்டர் கிரவுண்டுனா அது இருட்டாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், மற்ற பகுதிகளை விட குளிர்ச்சியாக இருக்கும். அந்த இடத்துல இவங்க ஆண் முயல்களை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ப்ரீடிங் பண்ணும்போது மட்டும் பெண் முயல்களை அந்த இடத்துக்கு கூட்டு போயிட்டு அங்கே ப்ரீட் பண்ணிவிட்டு அதை கொண்டாந்து வெளியே விட்டுருவாங்க. அதையெல்லாம் சனை பிடிச்சிச்சு. சரிங்களா? இந்த மாதிரியான மேனேஜ்மெண்டல் விஷயங்களை வேணால் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது இல்லாமல் சில சத்துக்களையும் மருந்துகளையும் தருவதற்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதன் மூலமாக அடுத்த சீசனில் நம்ம நார்மலான ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? இப்பையும் இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு தமிழ்நாட்டோட ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான், குறிப்பாக சொல்ல போனோம்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து அதிகமான அளவு இந்த மாதிரியான கேள்விகள் வந்துடுது. விழுப்புரம், நாமக்கல் மாவட்டத்திலேருந்து அந்த இடத்துல ட்ரை ஹீட் அதிகம். அவங்க வச்சிருக்கிற ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு முறை ரீவிசிட் பண்ணுங்கள். எப்படி பண்ணால் இன்னும் குளிர்ச்சியாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சொன்ன இல்லைங்களா வியட்நாமில் நடந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை மாதிரி ஏதாச்சும் உங்கள் ஏற்பாட்டில் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பண்ண முடியும்னா அதை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.